அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்ம எந்த ஒரு வேலை செய்ய வந்தாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வரும். அதே மாதிரி தான் கரண்ட் இல்லை, நம்ம கயிறு முறுக்கு வந்தோம், கரண்ட்டு கிடையாது. அதனால் சரி, நம்ம சோஷியல் மீடியாவில் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம மாணவர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களை பேசுவோம் அப்படின்னு நினச்சேன். இது நடுவில் நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னுடைய அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ என்னோடய அக்கா பசங்க கூட சேர்ந்து ஒரு 2 படம் பார்க்குற சூழல் ஏற்படுது. நம்ம இயல்பாகவே படம் பார்க்குறதுலாம் நமக்கு பிடிக்காது. ஆனால் சரி, பார்க்குற ஒரு சூழல் ஏற்பட்டு ஜாலியாக உட்காந்து என்ஜாய் பண்ணி பார்த்தோம். அதில் ஒரு 2 படம் பார்த்தோம். இப்போ வந்ததில் அந்த டியூட் படமும் காந்தாரா படமும் பார்த்தேன். டியூட்டை பற்றி நான் விமர்சனம் பண்ணக்கூடாது, ஏன்னா நான் விமர்சனம் பண்ணேன்னா அது வேறு மாதிரி எடுத்துக்குவாங்க எல்லாருமே. ஏன்னா நான் ஒரு அப்பாவாக இப்போ இருக்கேன். அப்பாவாக இருக்கும்போது அதுக்கிட்ட நம்ம போக தேவையில்ல. நான் இப்போ ஒரு யோகியாக இருக்கிறதுனால நம்ம காந்தாராவுக்கு போயிடுவோம். காந்தாரா வந்து நான் உள்வாங்கினது என்ன அப்படின்னா, இறைப்பற்று நம்ம எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகி பண்ணிகிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு நிறைய விஷயங்கள். இப்போது காந்தாராவில் நிறைய வருமானம் வந்ததாக பேசப்படுது இல்லையா? அதே போல் தான் நம்ம யோகத்தில் இருக்கும் பொழுது நம்ம அதை உள்வாங்கி அதை நம்ம சரிவர நம்ம செய்துக்கிட்டே போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் உண்டு. அது நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும், இப்போ நான் வலை பின்னுற வேலை வந்து எனக்கு கஷ்டம் தான், பட் இருந்தாலும் அதை நான் ரொம்ப மகிழ்ச்சியாக பண்ணுறேன். அதில் நான் சக்ஸஸ் பண்ணுறேன்னும் பொழுது நான் அதை வந்து ஒரு இறையாக நம்புகிறேன். வீச்சு வலையை நான் வந்து அதிபத்த நாயனாருடைய வடிவமாக நான் நம்புறதுனால, அதை நான் நேசிக்கிறதுனால எனக்கு அது சக்தி கொடுக்குது, எனக்கு அது பலன் கொடுக்குது, எனக்கு பணமும் கொடுக்குது இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம எதன் மீது பற்று அதிகமாக வைக்கிறோமோ அது நமக்கு பலன் தரும். உதாரணத்துக்கு என்னுடைய மனைவி கிட்ட நான் ரொம்ப பற்று அதிகமாக செலுத்துகிறேன், என் கூடவே ஜேர்னி பண்ணுறாப்புல, என் கூடவே பயணம் பண்ணுறாப்புல. என் குழந்தைகிட்ட நான் அதிகமாக பற்று செலுத்தும் பொழுது எனக்காக அவன் என்னை பின்தொடர்ந்து வரான். அது மாதிரி என்னுடைய தாய் என் மேலே பற்று செலுத்தும் போது நான் அவங்க மேலே அதிகப்படியான ஒரு பாசத்தோட சூழல் வர மாதிரி இருக்கும். இது மாதிரி நம்ம எதன் மீது அதிக விதமான பற்று வைக்கிறோமோ அது நியாயமான பற்றாக இருக்கணும், எதிர்பார்ப்பு இல்லாத பற்றாக இருக்கணும். ஸோ அப்படி நம்ம பற்று வைத்து நம்ம பயணம் பண்ணும்பொழுது நமக்கு நிறைய பலன் கிடைக்கும். அந்த விஷயத்தில் நான் அந்த சில விஷயங்களை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையுமே நான் அந்த படத்தில் பார்த்தேன். உதாரணத்துக்கு நான் வழிபடுற ஒரு கடவுளை மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்கறது வந்து அது இயல்பாக இருக்காது, அதை அவங்க தவறாக பயன்படுத்திடுவாங்க அப்படின்றத அந்த படத்தில் நான் எடுத்துக்கிட்டேன். என்ன அப்படின்னா, ஒரு கடவுளை அவங்க வழிபடுறாங்க, அவங்க ஒரு நல்ல நோக்கத்துக்காக வழிபட்டுட்டு வராங்க அப்படின்னா அந்த கடவுளை ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போயிட்டு ஒருத்தவங்க கேட்குறாங்க வாண்டடாக, அதை வாங்கி அவங்க வழிபடுறாங்க, அதை வந்து தவறுதலுக்கு பயன்படுத்துகிறாங்க, தவறான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்படின்னும் பொழுது அந்த கடவுளே வந்து அந்த இடத்துல ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி ஒரு சூழல் நடந்திருக்கும். ஸோ அது வந்து எல்லா குடும்பத்தில் இருக்கிறவங்களும் தன்னுடைய குல தெய்வத்தையும் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ரூமையும் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரமாக நம்ம வீட்டுக்கு புகுந்த பொண்ணு வரும்பொழுது அந்த பொண்ணை விளக்கத்தை வச்சு அதை அழகுபடுத்தி பார்ப்பாங்க. காரணம் அவள் நம்ம வீட்டு பொண்ணாயிட்டா அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து நான் நிறைய அதை கற்றுக்கிட்டேன். என்னுடைய குலத்தில் என்னுடைய குலதெய்வத்தை நான் எந்த அளவுக்கு வழிபடணும், எப்படி நான் வழிபடணும், வருட வருடம் எப்படி அதை ஃபாலோ பண்ணணுன்றதையுமே அந்த படத்தில் நான் நிறைய புரிஞ்சுக்கிட்டேன். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.